Ladies and gentlemen, father, mother, sister, all people, all of you, my thanks. Name is George Karandari. Welcome, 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 welcome. Ladies and gentlemen, Michael Discipline, I come Delhi. What are you? Do you know? I will go to Panchalankurichi because Kattabomman <laughs> my victory, Maharan, my British government. Oh my God. <laughs> Tamil Nadu people, no English, only Tamil. Tamil. இந்தியாவிலே இந்த காலத்துறை 14 பஸ் ஏட்டவன் 1600 வட இந்தியாவிலே சீனாவிலிருந்து இமயமலை வழியாக நுழைந்தேன். ஏனென்றால் வியாபார நோக்கத்தோடு இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கமானது இந்திய நுழைந்த பொழுது மோட்டார் சைக்கிள், டெலிபோன், டெலிகிராம், தபால் தந்தி அனைத்துமே அறிமுகப்படுத்திவிட்டு இந்தியாவின் மேம்பாடுக்காக அறிமுகப்பட்ட பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வெள்ளையர் என்று வீரர்கள் இந்தியாவின் பொருளாதாரம் சீர்குலைந்த காரணத்தினால் தங்களை வேட்டு நேர்ந்தது. அப்பொழுது வியாபாரத்தை விட்டுவிட்டு நாங்கள் மட்டும் இதுதான் ஒற்றுமைக்கும் இந்த இந்தியாவை நாம் கைப்பற்ற வேண்டும், இல்லை என்றால் இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும் எண்ணம் தோன்றியது. அதற்காக டெல்லிக்கு பக்கமாக இடம் கேட்டோம், கொடுக்கவில்லை. அமைத்தோம் கோட்டை. கல்கத்தாவிலே வில்லியம் கோட்டை, ஒன்றே கடவுள் ஒருவர் தேவன் சொல்லப்பட்ட அந்த கத்திர தங்கிருந்தோம். வட இந்தியா முழுவதும் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் அதிக மக்களுக்கு உணவு இல்லாமல் உயிரோடு இறந்து கொண்டிருந்தார்கள். இந்தியர்கள் யாரும் கவனிக்கவில்லை. நாங்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள். தட்டுங்க திறக்கப்படும், கேளுங்க தரப்படும் எண்ணத்தோடு இந்திய மக்களுக்கு உணவு கொடுத்து உயர்வு கொடுத்தோம். அதற்கு பிறகுதான் இந்தியர்களுக்கும் இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கும் ஒரு நட்புறவு ஏற்பட்டது. இந்தியாவிலே தங்களுக்கென்று முதல் முறையாக இடம் ஒதுக்கினார்கள். அதான் மேற்கு வங்காளம். அதுக்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, <laughs> வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா வரை ஆதிக்கத்தை பரப்பிட்டேன். பிரிட்டிஷ் ஆதிக்கமான பரவிட்டது. அப்போது பாளையத்தார் தமிழகத்தை சுற்றி பார்த்தோம். பாளையத்தார் தான், ஆனால் ஒற்றுமை இல்லை. காரணம் தெரியுமா? அதாவது ஆற்காடு நவாப்பிற்கு வரி கொடுக்கிற காரணத்தினால் ஆற்காடு நவாப் தங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டார். ஆண்டு வந்த முறை பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு பாளையத்தார் அடிமை. அடிமை என்றால் தாங்களுக்கு வருடம் ஒரு முறை வரி வட்டி தரை கட்டி கொடுக்க ஆணையிட்டிருந்தோம். ஆணைப்படி 72 பேரில் 71 பேர் அடிமை சிறப்பாக வாழ்கின்றான், வாழ்கின்றான். ஆனால் ஒரு மட்டும் அடிமை இல்லை. யார் அவன்? அவன் தான் ஜெகதீர் பாண்டி வீரபாண்டி. ஜெகதீர் பாண்டி வீரபாண்டி கட்டபொம்மன்.
My God, கம்பளத்தா கம்பளத்தா, come on கட்டோமா, come on. No, அடிபணியவில்லை. அடிபணியாத காரணத்தினால் மீட்டிங்கு மீட்டிங் அழைத்து சென்று முன்திறந்தான் கஜைக்கு சந்திக்கவில்லை. கடைசி முறையாக ராமநாதபுரம் யாரு நீர்தான் வீரபாண்டிய கட்டவனோ? நான் யார் தெரியுமா? நான் தான் கட்டோமா. உன் நிலங்களுக்கு வரி கொடுக்க தெரியும். வரியா வரியா வரி வட்டி திரைக்கிஸ்தி வானம் பொழிகிறது, பூமி விடுகிறது. மன்னவனுக்கு நோ டாக்ஸ், நோ டாக்ஸ். வரி கூட மறுத்து விட்டான். மறுத்த காரணத்தால் இவன் மட்டுமல்ல 1000 கம்பளம் திவா தானவை சிறுபடுத்தி விட்டேன். சிறுபத்த காரணத்தால் யாருக்கும் தெரியாமல் தப்பித்து விட்டான். வீரபாண்டி கட்டணம் பாண்டியன் வெந்து பார்த்து வருது ஒரு மணி விட்டான். அவன் தான் தெரியுமா? அவன் தான் திவா தாராதி பிள்ளை. அவன் வைத்துக் கொண்டு பக்கத்திலே சொன்னோம். அவன் தப்பித்து விட்டான். தப்பித்து அவன் தாங்களுக்கு சொந்தமான 136 பற்றை பழங்கு கொடுத்து விட்டார். நெல்லு மட்டுமா கொள்ளையடித்திருந்தான். ஆடு கொள்ளை மாடு கொள்ளை வைக்க போய் வைத்து கொடுத்திருந்தான். பாண்டிய தேவன் கருப்பண தேவன் வேளாண் திரு நம்பர்ஸ் கேட்டு பாண்டியன் மதஸ் பத்து முத்து கருப்பாய் விக்டர் மகானின் கட்டபொம்மனுக்கு தமிழகத்தை உயிரோடு பணமா பாடி விடா. அந்த ஆர்டர் படி நான் தமிழ்நாடு வந்தலே, தமிழ்நாட்டிலே அதான் சென்னை வந்தலே, இங்கிலாந்திலே 14 மிரகப்பட்டவன் கட்டவனை பிடிக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும். ஒரு முல்லை முள்ளெடுக்க வேண்டும், ஒரு தமிழனை தமிழனை தான் பிடிக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டில் ஒரு கூலிப்படை ஏற்பட வேண்டும்.
வெள்ள பரமண்டையா, அது கூலிப்படை.
Good good. கட்டமா சுத்த வீரண்டி. இது போன்ற வீரன் தமிழகத்தில் இருக்கு நினைக்கிறேன் ஆங்கிலேயன். எப்படி இருக்கும் தெரியுமா? நீ வரி கொடுக்க வேண்டாம், வட்டி கொடுக்க வேண்டாம், கெஸ்ட் கொடுக்க வேண்டாம், என் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுவிடு. முடியுமா? உன்னை தவிர தமிழ் உலகத்திலே எவனுமே எதிர்க்கின்றது எனக்கு கிடையாது. உன்னை தேடி வருகின்றேன். நானே அம்மா உள்ள நாளையில அங்க அணுவம் பேசுறேன் கட்டபொம்மா.
அண்டி அம்மா உள்ள நல்லையிலே ஆணவ பேசுற கட்டபொம்மா.
கரு மருந்துல நாளையில கௌரவ பேசுறேன் கட்டபொம்மா.
கருணை உள்ள நலையிலே கௌரவ பேசுற கட்டபொம்மா.
கரு மருந்துல நாளையில கௌரவ பேசுறேன் கட்டபொம்மா.
பெரிய உள்ள நலையிலே கௌரவ பேசுற கட்டபொம்மா.
மரம் கொட்டைகளை என்ன மலை வம்பன கொட்டைகள் செய்து வரான்.
மர நாளையிலே கௌரவ பேசுற கட்டபொம்மா.
மரம் கொட்டைகளை என்ன மலை வம்பன கொட்டைகள் செய்து வரான். எடுத்துரைத்தால் கணக்கு கூட செய்து கேஸ் செய்து வருகின்றேன் வருகின்றேன். தமிழ்நாட்டு கூலிப்படைகளை soldiers come on.
என்ன ரொண்டி ரொண்டின்ட்டு ரொண்டிகளை எப்படி வாசிக்கிறது?
20 20 20 20 20 20 20 24 20 20 24 20 20 20 20 20.
20 20 20 24.
Colourful Singapore, colourful Malaysia.
Singapore, Malaysia.
அட போன ஹைதராபாத், மாடு போன மைதிலா.
Sir.
Singapore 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 Kakinada.
20 20 24 20 20 24.
தன்னஜபார குருபர்வ ஜல்லகாரணி, தன்னஜபார குருபர்வ ஜல்லகாரணி, தன்னஜபார குருபர்வ ஜல்லகாரணி, தன்னஜபார குருபர்வ ஜல்லகாரணி. 20 20 20 20 20 20 20 20 20. வணக்கம் துரை அவர்களே. ஜன்னா ஜப்பா ரங்கூர் பர்மா ஜல்லா காரணை அன்றைய நாடுகளுக்கு வியாபாரங்களை முடித்து தாயகம் வந்தேன். வந்தது வராதமாக எனக்கு ஒரு வேலை கிடைச்சு போச்சுங்க. எனக்கு வேலை கிடைச்சு போச்சு துரை அவர்களே. What is your name? Putlar.
தமிழ்நாட்டில் பட்லர்
Labour man, labour man.
Okay okay. அப்படி என்றால் தாங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டும்.
எப்படி?
ஏனென்றால் தமிழகத்திலே அனைத்து பாளையத்தை அடிமை சிறப்பாக வாழ்கிறான். திமிர் கொடுத்தவன் கட்டவன் அடிப்படை காரணத்தினால் இப்பொழுது தமிழ்நாடு வந்துள்ளேன்.
ஐயோ அவன், ஐயோ சுத்த லொல்லு பிடிச்சவனாச்சே.
லொல்லு பிடித்தவன்.
லொல்லு பிடிச்சவன், ரொம்ப லொல்லு பிடிச்சவன்.
அப்பேற்பட்ட கட்டபொம்மனை பிடிப்பதற்காக நான் 14 மடங்கள் பட்டு இப்ப தமிழ்நாடு வந்துள்ளேன்.
பிடிப்பதற்கு
தாங்களுக்கென்று செல்ல வேண்டும், தாங்களை கூட்டி செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை மேப் எடுத்து பாருங்கள்.
ஆம்
எங்கே கட்ட பாஞ்சாலங்குறிச்சி இருப்பதற்காக மேப் மேன்,
மேப்புங்க.
மேப்பு மேப்பு map.
மேப் book man ஓப்பனா
கிடைச்சா மாட்டேன்னா சொல்லுவேன். துரையவர்களே, பாஞ்சாலங்குறிச்சி எப்படி செல்ல வேண்டும் என்றால் டெல்லியிலிருந்து Chennai, Chengalpattu, Trichy, Dindigul, Samayanallur, Cholavandan, Madurai, Ettayapuram, Panchalankurichi.
சொல்லுங்கள். Chennai, Chengalpattu, Trichy, Dindigul, Samayanallur, point to point. Okay.
Panchalankurichi. Good good good.
பாத்தீங்களா? கோழி கொடுத்தால் போதும், தமிழனை தமிழை காட்டி கொடுப்பான்.
போதும். கேடு கெட்டு போன
இதுதான் தமிழ்நாட்டு தளபதி.
ஆடு செத்தான்னா மாடு செத்தான்னா நமக்கு தேவை கறி குழம்பு.
இந்த ரூட் பகுதி எங்க பார்த்தாலும் ஹீல்ஸ் பகுதி, மலைப்பகுதி, ஒளிந்து கொள்வான்.
எது? பகுதி.
ஆனா சாதாரணமாக தமிழ்நாட்டில் காட்டு மிராண்ட தலைவன் கட்டபொம்மன் என்பவன்.
ஐயோ
அவனை பிடிப்பதற்காக தமிழ்நாட்டிலே சாதாரண பேர் எங்கே பார்த்தாலும்
சங்கிலி போட்டு தான் பிடிக்கணுமா?
நாளைக்கு பாரு, அவரை பிடிக்கவே முடியாது.
எஸ்,
அப்பேற்பட்ட கட்டபொம்மனை தமிழகத்திலே அதான் பயங்கரமான பீரங்கி கொண்டு வர வேண்டும், பவர்ஃபுல்லான பீரங்கி கொண்டு வர வேண்டும்.
பயங்கரமான பெருங்கி, பவர்ஃபுல் பெருங்கி.
எஸ், அப்பொழுதுதான் ஆங்காங்கே வெடிக்க வேண்டும், தமிழகத்திலே அச்சுறுத்த வேண்டும்.
எப்படி
ஆனா கட்டபொம்மனை கொல்லக்கூடாத வேண்டும், அடிபணியை செய்ய வேண்டும்.
அச்சுறுத்த வேண்டும்? எப்படி?
அதற்காக விக்டோரி மகன் ஆணையிடுவார். அதன்படி மனை பிடிக்க செடி பிடிக்க மன்னவன் பெருகி கொண்டு வாடாம்.
அளவடிக்கு தடுபிடிக்கு மன்னம் பெருகி கொண்டு வாடா.
மனை பிடிக்க செடி பிடிக்க மன்னவன் பெருகி கொண்டு வாடாம்.
அளவடிக்கு தடுபிடிக்கு மன்னம் பெருகி கொண்டு வாடா.
ராமா 80 பிறகையா, லக்ஷ்மணன் 80 பிறகையா,
ராமா ரெண்டு பெருங்கி எல்லாத்தையும் ரெண்டு பெருங்கி
சமத்தரத்துல கொண்டு போட தண்ணி ஒரு முறை வந்துடுமா.
சமத்திரத்தில் கொண்டு போட்ட ஒரு தண்ணி வத்திடுமா.
அடுக்கு பிறகு அங்கு பிறகு கொண்டு போடாம்.
அடுக்கு பிறகு இடு ஐயா.
நான் தெரிவித்த அனைத்து பேருக்கு தெரியுமே.
அனைத்து பீரங்கிகளை லோடு செய்து வண்டியில் தயார் நிலையில் இருக்கின்றது.
பீர் பிராந்தி பிஸ்கி
அதுவும் ஏற்பாடு செய்திருக்கின்றது.
உங்க அக்கா இருக்காமே, போய் இருக்காமே, உங்க அக்கா இருக்காமே.
உங்க உம்மா இருக்காங்க, என்ன அது?
ஓக்கா பாரின் செருப்பு ஒயிட்ரம் ஓக்கா
ஒயிட் ரம். அது எங்க பாஷையில சாராயம்னு சொல்ல. பட்டை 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 சாராயம்.
பட்டச்சாராயம். சோல்ஜர்ஸ் அதான் அதுக்கு பவரே தனிமே. பட்ட
ஐயோ, அதெல்லாம் இப்ப எல்லாம் எங்கேயும் கிடைக்கிறது இல்ல.
பாத்தீங்களா? அதுக்கு தானே மேல்நாட்டுல ஓக்கா.
எங்க கிடையாது.
சோல்ஜர்ஸ்
அனைத்துமே தயார் நிலையில் இருக்கிறது.
அப்படி என்றால் செல்வமா பாஞ்சாலி போர் எடுக்க வேண்டும்.
ஆமா,
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் அங்கு வரிசையாகவே என்பதகம்
வருக வருக பட்டாளமே
வரிசையாகவே கண்ணே பட்டணம் மட்டுமல்ல நம்ம திருச்சி நகரை நேர்பிடித்தேன். பட்டணம் மட்டுமல்ல திருச்சி நகரை நேர்பிடித்தேன். கட்டபொம்மனை பிடிப்பதற்கு கம்பெனி பட்டணம் கொண்டு போறேன்.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு
தரையை பிடிப்பதற்கு உயர்ந்த பட்டணம் கொண்டு போறேன்.
உம துறையை பிடிப்பதற்கு உயர்ந்த பட்டாளம் கொண்டு போறேன்.
பதவியை பிடிப்பதற்கு தகுந்த பட்டணம் கொண்டு போறேன்.
கணபதியை பிடிப்பதற்கு தகுந்த பட்டாளம் கொண்டு போறேன்.
Left, right, left, right, left, right, left, right, left, right, left, right.
ஓ Trichy, Trichy Malkottai, Uchi Pillaiyar Sannidhanam.
Good, good, good.
Trichy, Trichy அங்கே
Soldiers, தமிழ்நாட்டை ராக் போஸ்ட்.
ராப்போசிட்டி Tiruchirappalli ladies temple.
Soldiers, கையஸ் temple, கையஸ் temple,
அதோ பாருங்கள் கண்ணபுரம், சமயபுரம், திருவானைக்காவல்.
கண்ணபுரம், சமயபுரம், திருவானைக்காவல்.
அதோ பாருங்கள் கொள்ளிடங்காவேரி, ஸ்ரீரங்கரங்கநாதர்.
உள்ள யாருமே ஸ்ரீரங்க ரங்கநாதர், ரெங்கநாதர்.
அட ரங்கநாதன், அட தர்மத்துக்கு பிறந்தவனே, அட கடலை முட்டாய்க்கு பிறந்தவனே, Sriranga Ranganathar.
Good, good, good. Vishnu ஆலயம்.
விஷ்ணு விஷ்ணு
சோல்ஜர்ஸ், அப்படி என்றால் இந்த திருச்சியில எங்க பார்த்தாலும் அங்க ஒரு காடு இங்க ஒரு காடு தெரியுது. என்ன காரணம் தெரியுமா?
எல்லாம் பவர்ஃபுல் காட்
நோ, அது மட்டும் இல்லை, இங்கே சோழ மன்னன் ஆண்ட காலத்தினால், அதாவது சோழர் பெரும்பறைக்கு பயன்ப, அதாவது சிற்பக்கலைதான் மிக சிறப்பாக வழங்கியது.
வேண்டும்.
அதற்காக எங்கே பார்த்தாலும் எங்க எங்க கோவில்களுக்கு பார்த்தாலும் காடா தெரியுதம்மா.
எங்க பார்த்தாலும் சன்னிதானமா இருக்கின்றது.
பரவாயில்ல, இங்க திருச்சியிலே கட்டபொம்மனும் ஊமத்தரை கவனித்து பாருங்களுமே.
அவர்கள் இங்க இருக்க மாட்டார்கள், அவருக்கு வேலை இல்லை.
பட் ஏனென்றால் அவர் இருப்பது பாண்டிய நாடு, திருச்சி என்பது சோழ நாடு, இருக்க வாய்ப்பு கிடையாது.
சோழ நாட்டில் சோழ நாடு வாய்ப்பில்லை.
Next going to Dindigul.
Dindigul, Dindigul
Trichy நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நிர்படித்து கொண்டு போறான்.
கொண்டு போறோம். திண்டுக்கல் மலைக்கோட்டை, திண்டுக்கல் மலைக்கோட்டை.
திண்டுக்கல் மலைக்கோட்டை.
அதோ பாருங்கள் ஐயன்குளம், என்ஜிஓ காலனி, சாரமாட்டு தெருவு.
Good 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 good. பாத்துங்களா, எங்க பார்த்தாலும் தெரு தெரு தெரிகிறது.
இதெல்லாம் ஒரு காலத்துல எல்லாம் பழைய பேப்பர் வியாபாரம் பண்ணிச்சு ஒரு காலத்துல.
பழைய கை, பழைய கை உள்ள இருக்காமே எனக்கு.
அதெல்லாம் சந்து வந்து எல்லாம் தெரியும்.
பழைய கை
திண்டுக்கல் மலைக்கோட்டை,
மல்கோட்டை.
சோல்ஜர்ஸ், திருச்சியிலே ஒரு மலைக்கோட்டை, திண்டுக்கல் மலைக்கோட்டை, தமிழ்நாட்டு பீப்பிள் ஏழ்மன் கோட்டை கொடுக்கிற
இது திப்பு சுல்தான் கட்டிய கோட்டை.
திப்பு சுல்தான் கட்டிய கோட்டை, முகலாய பேரரசு. கோட்டை மேல ஓகே கீழே ஓட்டை.
ஓகே. அண்டை நாட்டான் படையெடுத்து வந்தால் அந்த ஓட்டை வழியாக தப்பிச் செல்வதற்கு திப்பு சுல்தான் அக்காலத்திலேயே ஓட்டை விட்டு கோட்டை கட்டி வைத்திருக்கிறார்.
Under ground.
Under ground சுரங்கம்.
soldiers, அப்படி என்றால் உள்ளே பதுங்கின பதுங்க நம்ம கேட்டவுடன்
ஐயோ, நம்ம படைகளுக்கு பயந்து உள்ள போய் எல்லாம் ஒளிஞ்சிருப்பான்.
ஒளிந்திருக்கலாம். அப்படி என்றால் எங்க மேல பூத கண்ணாடி உள்ள வைத்து பாருங்கள் மேன்.
அட பூத கண்ணாடிடா. ஐயோ
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமே. பூத கண்ணாடி,
அட கடலை முட்டைக்கு பிறந்தவனே, பூத கண்ணாடி.
பூத கண்ணாடியா? லென்ஸ் ஓபன் பண்ணுமே. ஓபனா?
பெரியவர்களே, தொங்குறா தொங்குறா இல்ல மசியெல்லாம் தொங்குறா.
சோல்ஜர்ஸ், யார் உள்ள போய் தங்குற?
மசியெல்லாம் எந்திரிச்சு மத்தியில போய் தூங்குறா.
மசில் இல்லாம யார் மேல தங்குற?
பெரியவர்களே, பறக்கும் பச்சி வௌவால் தொங்குது தலைகீழாக.
பேட். அப்படி என்றால் கட்டம் நோ. இந்த சுரங்க பாதையை சந்தை குலது ஒரு பவர் பிளான்ட் லோடு பண்ணுங்க, தானாக வெடிக்க வேண்டும். யார் நுழைந்தாலும் வெடிக்க வேண்டும்.
ஆட்டோமேட்டிக் பாம் செட் பண்ணி வைக்கிறோம்.
Okay okay. Next going to
Madurai.
Madurai. Trichy Dindigul Chola வந்தனங்க சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
திருச்சி திண்டுக்கல் சொல்ல வந்தா சிகர மகர வட்டாராமே.
திருச்சி திண்டுக்கல் சோழ வந்தனங்க சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
திருச்சி திண்டுக்கல் சொல்ல வந்தா சிகர மகர நாடு
மதுரை நகர் நோக்கியதாக மன்னவ மண்டலம் கொண்டு போறேன்.
மதுரை நகர விட்டு வந்தா மன்னவ மன்னர் போயிட்டு
Left right left right left right.
இதான் மதுரை. அதோ பாருங்கள் வைகை நதி.
ஓ மசுரா.
தண்ணி மேலே ஆறு போகும், ஆறு மேலே தண்ணி போகும்.
தமிழ்நாட்டிலே சுண்ணிய தீர்த்தமே. சுண்ணி
அடா புண்ணிய தீர்த்தமடா.
புண்ணியம் என்றால் வாட்?
புடலங்காய்க்கு போறான்.
எப்படி புண்ணியம் செய்து
ஐயோ,
இந்த ஆறு என்ன தர்மம் செய்து?
இவனோட வேலை பார்க்கறதுக்கு யாரையாவது நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு
What? No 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 no.
நல்ல யோசனை கேட்டு பொழைச்சுக்கலாம்.
Okay okay.
புண்ணிய புண்ணிய நதி தர்மம்.
புண்ணியம் என்றால் எப்படி செய்த தர்மம்?
கடல் சேரா நதி விவசாயத்துக்கென்றே பயன்படுவது.
Only agri.
Agri agri ஓ பாஷையில் சொல்றது அக்ரி.
soldiers. அப்படி என்றால் உலகத்திலே புகழ்பெற்ற நதி வைகை நதி, கடற்கரை நதியும் கூட.
வைகை நடந்து அக்கறை சென்றாய்.
அதனால இந்த மமதை சூத்தி பார்க்க வேண்டுமே.
சுத்தி பார்ப்போம்.
Okay, look right look.
அருமையான நகரம். அதோ தெரிகின்றார்கள் மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயம்.
Soldiers. What?
நான்கு புறம் நுழைவாய்
இந்த போர்ட் டெம்பிள் மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி.
What? யார் மேன் மீனாட்சி?
மதுரை மீனாட்சி
What? யார் மீனாட்சி?
பெண் தெய்வம்.
Ladies god.
Ladies Ladies
Soldiers. Madurai Meenakshi, காஞ்சியிலே காமாட்சி, தஞ்சையிலே விசாலாட்சி.
பொண்டாட்டி புள்ளத்தாச்சி ஆத்திரத்துக்கார பொண்டாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
இது யார் மேன்? அப்படி என்றால் இது எல்லாமே தமிழ்நாட்டிலே பொம்பளை கும்பிடுங்கன்னா காரணம் என்ன?
அதெல்லாம் சக்தி வாய்ந்த தெய்வங்கள்.
தமிழ்நாட்டில் ladies god powerful god.
Ladies card தான் பவர்ஃபுல்.
அப்படி என்றால் பேச்சுமா மேன்?
கூப்பிட்டா பேசும்.
அப்படி என்றால் எத்தனை மம்மிக்கு சண்டைக்கு செல்கின்றோம்.
ஆம், ஏதோ கேட்டு பார்ப்போம்.
வெற்றி என்று கேட்டு சொல்லுங்கள் மேன். கேளுங்கள்.
மதுரை மீனாட்சி அம்மாள்
பாலகனே,
பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்து செல்கிறோம்.
எங்களுக்கு விட்டி கிடைக்குமா? விட்டு விட்டு
இரண்டு பூ பொட்டணம் போடுகிறேன்.
போடு போடு.
வெள்ளை வந்தால் வெற்றி, சிகப்பு வந்தால் டேஞ்சர், செத்து போயிருவீங்க.
அப்படின்னா இரண்டிலும் வெள்ளையாக கட்டி போடு. நாங்கள் தான் வெற்றி பெற வேண்டும்.
ஓஹோ,
அதான் தோல்வி என்பது சரித்திரத்தே கிடையாது, வெற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும்.
சரித்திரத்திலே எடுக்கக்கூடாது.
அப்படி என்றால் உனக்கு ஏதாவது வேணுமா கேளுங்கள்.
லஞ்சம் லஞ்சம் வேண்டும்.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டு பீப்புள் கேட்குது மேல் லஞ்சம். அது பரவாயில்ல, பெட்டி இருந்தா தான் தமிழ்நாடை வெற்றி பெற முடியும்.
இன்னும் என்ன வெற்றி பெறையும்.
பெட்டியில் இருந்தா தமிழ்நாடு வெற்றி பெறாது.
இந்த வருஷம் எல்லாம் பெரியவர்களே, அது பெட்டியோட ஒரு குட்டியும் வருதா
குட் குட் குட். பாத்தீங்களா, தமிழ்நாட்டின் விளைவு இவ்வாறாக இருக்கின்றதா?
எப்படி அப்படின்னு இல்லையா?
யார் வந்தாலும் ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான். பெட்டி இல்லாமல் வந்தவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, இங்க பீக்கு போக்குது, உள்ள கார் கேக்குது, பாத்துக்க, லஞ்சம் கேக்குது.
எப்படி?
அதான் கோபத்தை திறமட்டமாக்கி விட்டு மதுரை நம்பியோ சொக்கநாதான் எனக்கு மனது போன வரம் கொடுப்பார்.
மதுரை மீனவ சொக்கநாதா மனது போல
கட்டபொம்மனை பிடித்து விட்டால் அவனுக்கு கல்லில் கோபுரம் கட்டி வைப்பேன்.
கட்ட பொம்மனே பிடிப்போமானா கல்லல கோபுரம் கட்டி தாரும்.
உங்க தரையை பிடித்து விட்டால் உயர்ந்த கோபுரம் கட்டி வைப்பேன்.
தெரிய பிடிப்போமானா உயர்ந்த கோபுரம் கட்டி தாரும்.
தளபதியை பிடித்து விட்டால் தங்கத்தை மண்டபம் செய்து வைப்பேன்.
ஆனா வதிய பிடிப்போமானா தகுந்த கோபுரம் கட்டி தாரும்.
பிடித்து விட்டால் பளிங்கு மண்டபம் செய்து வைப்பேன்.
அவரை உள்ளே பிடிப்போமானா பழுங்கி கோபுரம் கட்டி வைப்போம்.
சோல்ஜர்ஸ், கட்டவங்களுக்கு கல்லல கோபுரம், ஊமத்தை கழுத்து விட்டால் உயர்ந்த கோபுரம், தானாபதி கழுத்து விட்டால் தங்கத்தால் மண்டபம், பகதூர் வழிநகர் பளிங்கு மண்டபங்கள். என்ன மதுரை மீனாட்சி அம்மாள்
என்ன சொல்லுது? இரண்டு பொட்டணம் போடுதா?
போடுகிறது.
பார்சல் 2 பார்சல்
ஓபன் மண்.
வெள்ளை வந்தால் வெற்றி, சிகப்பு வந்தால் செத்து போயிருவீங்க.
அவர்களே, அட சிகப்பு பூவுதான் வந்ததாலே நம்ம சத்துதான் போவோமே நண்பர்களே.
கண்ணுக்கு கண்ணாடி வைக்கலாமா? இந்த கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
கண்ணுக்கு கண்ணாடி வேண்டாமே, கவர்மெண்ட் சம்பளம் வேண்டாம்.
தோளில துப்பாக்கி மாட்டலாமா? இந்த துர்மர்கள் ரெண்டு பேர் இருக்கலாமா?
தொழில துப்பாக்கி வேண்டாமே, தொந்தரவு இனிமேல் வேண்டாம்.
காலையில பொடிச்சு போகலாமா? இந்த கண்ணை தொடங்கிட்டு இருக்கலாமா?
காலையில முடிச்சு வேண்டாமே, உங்க கவர்மெண்ட் சம்பளம் வேண்டாமே.
சோல்ஜர்ஸ், கம் ஆன், எங்க மாடு போச்சு?
பாஞ்சாலங்குறிச்சி போர்ல மடிந்து விட்டால் என் மனைவி மக்கள் எல்லாம் யார் காப்பது?
எஸ், பாத்துக்கடா, தமிழ்நாட்டுல கூலி பதிவு பாத்தீங்களா? கூலி சோல்ஜர்ஸ். அப்படி என்றால் தங்களுக்கு சில்ட்ரன், ஓகே, ஃபேமிலி மேன்.
உன்ன மாதிரி ஒண்டி கட்டியா வந்து வாரு. குடும்பத்துல 16 17 பேர் இருக்கிறான்.
சோல்ஜர்ஸ்,
ஒரு ஓட்டுக்கே 30,000 பணம் வாங்குறான்.
மேல்நாட்டுல டெய்லி ஒரு பெண்குட்டி ஏற்பாடு பண்ணுமே. ஓகே, வரீங்களா?
ஐயோ, அதெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க. வேணாம் சாமி.
டெய்லி ஒரு பெண்குட்டி ஏற்பாடு பண்ணுவோம், தினமும் ஒன்று.
தினம் ஒண்ணு. ஆமா, அதுதான் அங்க போனா தினம் ஒண்ணு.
இது என்ன மேன் சிம்பிள்.
ஓகே ஓகே.
ஓகே, உனக்கு எது பிடிக்குது?
கோவா போனா அதுதான் கிடைக்கும்.
இல்ல அங்க பிடிக்குதா இது பிடிக்குதா?
எல்லாம் இதுதான் பிடிக்கும், அதெல்லாம் வேணாம்.
இது பழைய கையு.
ஐயா பழகன் சட்டியில தான் பணியாரம் நல்லா வரும்.
ஓகே, அப்படியா? அப்படி என்றால் தத்தர் பூமிக்கு சண்டை செல்கின்றோம். லஞ்சம் கேட்கிறாய், எவ்வளவு வேண்டுமே?
லஞ்சம் எவ்வளவு தருது? ஒரு 5 ஏக்கர் நிலம், ஒரு 5 லட்சம் பணம்.
ஓகே, ஆனா ஒன்று, நான் தான் விஜய்க்க வேண்டும் பாஞ்சாலங்குறிச்சியிலே. எவ்வளவு கேட்டு சொல்லுங்கள்.
புறப்படு.
ஏன் தெரியுமா? இந்த டேஞ்சர் வந்தது எனக்காக. இந்த மதுரை மீனாட்சி அம்மா தமிழ்நாடு கடவுள், தமிழ்நாடுக்கு தான் துணையா இருக்கும்.
தமிழக துணையாக யார்?
நான் யார் தெரியுமா? 6000 அப்பா அந்நிய நாட்டு வெள்ளையன்.
வெள்ளையன் துணையாக.
தாங்களுக்கு துணையாக இருக்காதுமே. லஞ்சம் கொடுத்தால் காடு பேசும், லஞ்சம் இல்லை பேசாதமே.
ஆமா
அதனால இந்த டேஞ்சர் வந்து எனக்கு கட்ட உனக்கு தெரியாது.
சரியா?
இங்க ஏற்காடு சொல்ல மாட்டார்கள். தமிழகத்தில் சிறந்த பாளையத்து பட்டயக்காரர் யாருக்கு அடிபணிய மாட்டார், நேர்மையானவனின் பேர் இருக்கின்றார்.
யார் அவன்?
யார் அவர்?
யார் அவன்?
எட்டப்ப நாயக்கர்.
எட்டப்பன்.
அங்க சென்றாதான் அந்த டேஞ்சருக்கு வெடி தெரியுமே.
ஆஹா, பரப்படைகள் எட்டயபுரம் செல்வோம்.
சரி, மனுஷன் வருமா? மதுரை நகரை விட்டு எட்டு முகத்தை நேர்படுத்தேன்,
மதுரை நகரை விட்டு வரா எட்டயபுரம் தான் நேரு பிடிப்போம்.
நேர்பிடித்தேன், 800 பட்டணம் கொண்டு போறேன்.
எட்டயபுரம் தான் நேரு பிடித்து 800 வட்டத்தை கொண்டு போறோம். எட்டயபுரம் டவுன் வந்தோம்.
எட்டயபுரம் வந்துட்டோம். யாரப்பா அரண்மனையில்?
நான் தான் எட்டப்ப அரசர் பேசுகின்றேன்.
பாஞ்சாலங்குறிச்சியினுடைய நிலவரம் என்ன?
பகதூர் தேவன் சேவல் சண்டைக்கு சென்று விட்டார்.
ஊமத்தர பாண்டியன்
ஊமத்துரை பாண்டியன் திருச்செந்தூர் ஆலயம் சென்று விட்டார்.
கட்டபொம்மன்.
கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியில் அரண்மனைகள் தனிமை.
கேட்டீரா
பிடிபட்டது பாஞ்சாலங்குறிச்சி பிடிபட்டது.
மூவரும் தனித்தனி.
காகம் பரவாத தேசம் நமக்கு கண்டு பொறுத்தம் காலம் தரேன்.
கண்டுபிடிப்போம் காலத்துறை.
பரவாத தேசம் நமக்கு தேடி பொறுத்து காலம் தரேன்.
தேடி பிடிப்போம் காலத்துறை.
கால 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 வந்து காலம் தரேன்.
கண்டுபிடிப்போம் காலத்துறை.
தமிழகத்திலே காகம் பருவத்தை கண்டுபிடித்து விட்டேன், சிட்டு பருவத்தை தேடி பொறுத்து விட்டேன். அது மட்டுமல்ல, கட்டவன் மனையாக பிறந்தால் நான் ஒளியாக பிறப்பேன், கட்டவன் பயிராக வளர்த்தால் நான் கலையாக வளர்ப்பேன்.
இன்னும் என்ன?
தமிழகத்திலே கட்டவனுக்கு எமனுக்கு எமன வந்துள்ளேன்.
யமனுக்கு யமன் சிவாஜி கணேசன் நடிச்ச ஓ
பிக்சர் எல்லாமே நேச்சர் மேன். அது மட்டும் இல்லாமல் அதான் பகுதிகள் ஆரக்குளம் சாணிக்குளம் மன்னர் செல்ல வேண்டும், மீதிவர்கள் பாஞ்சாங்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அப்பொழுதுதான் கட்டவனை கை செய்து முடியும். கெட்டப்ப நாயக்கரே வருகின்றேன். Good bye, good bye, good bye, good bye.
Good bye, good bye.
ஆரக்குளத்தை நேர்பிடித்து 500 பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
அரை கொடுத்தா நேரப்படுத்தி 500 பட்டாளம் கொண்டு போறேன்.
குளத்தை நேர்பிடித்து சமத்த பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
மேல கொடுத்தா நேரப்படுத்தி சமந்த பட்டாளம் கொண்டு போறேன்.
குளத்தை நேர்பிடித்து வண்ணம் பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
நேரப்படுத்தி பட்டாளம் கொண்டு போறேன். போர் போர் போர்.
இதோ பாருங்கள், ஆரக்குளம் சாடிக்குளம் வண்ணர்கள் வந்துட்டோமே. இங்க குளங்களிலே தேராடிக்கப்பட்ட படைகளுக்கு. அது மட்டுமல்ல, பாத்துக்கலாம், இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை என்பது.
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மண்கோட்டை கட்டிக் கொண்டிருக்கிறான்.
இந்த மண் கோட்டை வைத்து ஒரு மனிதனுக்கு நாம் யார் தெரியுமா?
யார்?
6000 மைலுக்கு அப்பால் பட்ட அன்னை நாட்டு பள்ளி சட்டப்படி குற்றமெல்லாம் கொள்ள மாட்டோம்.
கொல்ல மாட்டோம்,
அப்படி கொல்ல வேண்டும் முன்பதாக கடிதக்கின்ற அந்த கழுத்துக்கு காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுப்பட்டால் இந்த கோட்டை விட்டு விடுது. இல்லை என்றால் நெல்லுக்கு நெல்லு தாருகின்ற ஐயா கட்ட நேருடன் சண்டைக்கு வருகின்றாயா,
விட்டு விடுவார். இல்லாம நெல்லுக்கு நல்ல தருகிறாயா, நேரோட சண்டைக்கு வருகிறாயா,
பள்ளி தருகின்றாயா, பூமியை மட்டுமே ஓடுகிறாயா,
தருகிறாயா, பூமியை வந்து ஓடுகிறாயா,
பள்ளிக்கு பள்ளி தருகின்றாயா, பாஞ்சையை மட்டுமே ஓடுகிறாயா.
கொலைக்கு கொலை தருகிறாயா, பாண்டிய விட்டு ஓடு.
கொலைக்கு கொலை அருகடாயா, கோட்டையை மட்டுமே ஓடுகிறாயா?
கொலைக்கு கொலை தருகிறாயா, கோட்டையை விட்டு ஓடுகிறாயா?
சோல்ஜர்ஸ் நின்று வருகின்றாயா? நேரம் சொல்றாயா?
தருகின்றாயா?
புல்லுக்கு தருகின்றாயா? பூமியை விட்டு ஓடுகின்றாயா?
தருகிறாயா? ஓடுகிறாயா?
பழிக்கு தருகின்றாயா? பாஞ்சை விட்டு ஓடுகின்றாயா?
ஓடுகிறாயா?
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை order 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 order.
இப்படிக்கு எமக்கால காலி பையன் நாடார் நாடார்.
Soldiers இருபோடு கையில் இங்கே மறுபடி சீல் வைக்க மாட்டோமே.
அரசாங்க முத்திரை. ஓகே,
சோல்ஜர்ஸ் இதோ பாருங்கள், இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை. இந்த கோட்டைக்கு நாம் வரவேற்கிறோமே. கட்டபொம்மன் என்று பாடா, உன் கோட்டை சுத்தி எத்தனை பேர் இருக்கின்றா? இதை விட்டு ஒதுங்கிட்டு இருக்காயா? ஆனா ஒன்று, 3 நாள் உனக்கு அவகாசம் இருக்கின்றேன். அதுக்குள் அதாவது உயிர் மேல் ஆசை இருந்தால் என் காலை பிடித்து மன்னிப்பு கட்டுப்பட்டால் இந்த கோட்டை விட்டு விடுவேன்.
விட்டு விடுவோம்.
இல்லை என்றால் ஒரே தரமண்டமாக்கி ஆவணுக்கு உழைத்து விடுவேன். போக்குவை நாட்டுகள்.
கோட்டை சுத்தி முத்திரையிட்டு கொடிகள் நாட்டுவோம். கோட்டை சுத்தி முத்திரையிட்டு கொடிகள் நாட்டுவோம்.
கொடிச்சத்து முத்திரிட்டு கொடிகள் நாட்டுவோம். கோட்டை சுத்தி முத்திரிட்டு கொடிகள் நாட்டுவோம்.
வெட்டுவோம், குத்துவோம், வீரமுடன் போராட்.
அண்ணே.